திருக்குறள் காணொலி திறக்கப்படுகிற இந்த நாளில் இன்றைக்கு அதனை திறந்து வைக்கிற ஒரு பெரிய வாய்ப்பை எனக்கு நண்பர்கள் நல்கி இருக்கிறார்கள். குறள் என்பதை நாம் அறிவோம். ஆனால் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களையும் அனைவரும் படித்திருக்கிறோம் என்று சொல்ல முடியாது. படிப்பது சற்று கடினமானதும் கூட. இன்றைக்கு பார்ப்பது என்பதுதான் இயற்கையானது. எனவே திருக்குறளின் கருத்துக்களை சின்ன சின்ன குறும்படங்களாக எடுத்து மக்களிடம் கொண்டு செல்கிற முயற்சியில் இந்த திருக்குறள் காணொலியகம் இறங்கியிருக்கிறது. இது ஒரு பெரிய முயற்சி, சிறந்த முயற்சி, அரிய முயற்சி என்று எல்லாம் சொல்வதை விட இந்த காலகட்டத்தில் மிக மிக தேவையான முயற்சி என்று நான் கருதுகிறேன். இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிற இயக்குனர் வடிவேல் சிவா உள்ளிட்ட அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றேன். இந்த காணொலிகள் மக்களிடம் பரவ வேண்டும். நாம் எல்லோரும் சேர்ந்து அவற்றை பரப்ப வேண்டும். அந்த கடமை நமக்கும் இருக்கிறது. என் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
சார், திருக்குறள் அது ஒரு டெக்ஸ்ட் மூலியமா வருதா இல்லை விஷுவலாக வருதா சார்?
சார், இது வந்து வீடியோவா கொடு கொடுத்துட்டு இருக்கோம் சார். ஒவ்வொரு குறளுக்குமே ஒரு காட்சிப்படுத்திட்டு இருக்கோம்.
ஒரு காட்சி.
இப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா கார்ட்டூன்லயும் சிறுகதை, பெரு அந்த விளக்க உரை அப்படிதான் கொடுத்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் வந்து விஷுவல் வந்து பண்ணிருக்காங்க, பட் வந்து அது வந்து கண்டினியூ பண்ணல. ஆனா நாங்க வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் குறைஞ்சபட்சம் அஞ்சு லாங்குவேஜ்ல எடுத்து அதை வந்து ஒளிபரப்பு பண்றோம். மக்களுக்கு வந்து எளிய முறையில வந்து புரிய முடியும். மாணவர்கள் இன்னைக்கு இளம் வயசுல இருந்து என்ன அவங்க மனசுல ஏறுதோ அதுதான் வாழ்க்கை ஃபுல்லா இருக்குது. அதுக்காக தான் இந்த முயற்சி நாங்க எடுத்துட்டு இருக்கோம்.
சார், இன்னைக்கு பத்திரிகை சுதந்திரம் வந்து குரல் நெரிக்கப்படுன்ற மாதிரி பெலிக்ஸ் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு. அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஜனநாயகத்தின் குரல் வளையை அவர் நிறுத்த போது ஊடகங்களும் குரல் எழுப்பி இருக்க வேண்டும் இல்லையா? பெண்களை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசுவது கருத்துரிமை என்று என்னால் ஏற்க முடியாது. எனவே மனித உரிமைகள் மீறப்படாமல் இருக்க வேண்டும் என்பதில் எப்போதும் நான் கவனமாக இருக்கிறேன். அதே நேரத்தில் அந்த பொறுப்பு அரசாங்கத்திற்கு மட்டுமல்ல, ஊடகங்களுக்கும் தனி மனிதர்களுக்கும் இருக்கிறது.
சவுக்கு சங்கர் அரெஸ்ட் ஆனது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா ஒரு செய்தி ஆசிரியரை கைது பண்றதுன்ற ஒரு பெரிய விஷயமா இருக்கு இல்லையா?
செய்தி ஆசிரியரை அதற்காக மட்டும் கைது செய்யவில்லை. இன்றைக்கு அவருடைய வீட்டில் நடைபெற்றிருக்கிற சோதனைகளில் பல தகவல்கள் வந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னதான் டிஸ்கிளைமர் என்று ஒன்றை போட்டாலும் யாரை வேண்டுமானாலும் எவ்வளவு அவதூறாக வேண்டுமானாலும் போட்டுவிட்டு நாங்கள் வெளியிட்டோம் அவ்வளவுதான் என்று சொல்லிவிட முடியாது. அதில் வந்திருக்கிற கருத்துகள் பெண் காவலர்கள் அத்தனை பேரும் ஒழுக்கக்கேடானவர்கள் என்பது போல இருக்கிறது. சொன்னது குற்றம் என்றால் சொன்னதை ஒளிபரப்பியதும் குற்றம். தமிழ் மொழியில மட்டுமல்ல, ஐந்து மொழிகளிலேயும் அது கொண்டு வரப்பட இருக்கிறது.
அதாவது இன்றைய அறிவியல் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி இந்த சமூகத்தினுடைய பண்பாட்டு வளர்ச்சியாகவும் அது அமைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் இந்த முயற்சி அரியது, சிறந்தது என்பதையெல்லாம் தாண்டி இன்றைய காலகட்டத்தில் மிக மிக தேவையானது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் காட்சிப்படுத்துகிற போதுதான் கருத்துகள் வலிமை பெறுகின்றன, மக்களை எளிமையாக சென்றடைகின்றன. எங்களை போன்றவர்கள் ஆயிரம் மேடைகளில் பேசுகிற கருத்துக்களை திரைப்படங்கள் அரை மணி நேரத்தில் கொண்டு போய் மக்களிடம் சேர்த்துவிடும். ஆனால் அரை மணி நேரத்தில் நல்லவைகளையும் சேர்க்கும், மற்றவைகளையும் சேர்க்கும். எதை கொண்டு போய் சேர்க்கிறது என்பது சிந்திக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இந்த காலச்சூழலில் ஏன் இப்படி ஒரு படத்தை தயாரிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் விரும்புகிறார்கள் என்றால், கோடிக்கணக்கான பண சுழற்சி உடைய திரையுலகில் நல்லவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக இருக்கிற பொருளையும் இழந்துவிட யாரும் தயாராக இருக்க மாட்டார்கள். எனவே இந்த தேவையான முயற்சியை முன்னெடுத்திருக்கிற வடிவேல் சிவா, அவருக்கு உதவியாக இருக்கிற தயாரிப்பாளர்கள், நண்பர்கள், அவர்களினுடைய துணிச்சலை முதலில் பாராட்ட வேண்டும். திருக்குறளை திரைப்படமாக எடுக்கலாம் என்கிற சிந்தனையே பலருக்கு ஆபத்தானது என்று தோன்றும். திருக்குறளை யார் பார்ப்பார்கள் என்றுதான் தமிழ்நாட்டில் கேட்கிற நிலை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ அறிவியல் தொழில்நுட்பங்கள் முன்னேறி இருக்கின்றன. இப்போதுதான் சென்ற வாரத்திலே இருந்து எங்கள் திராவிடம் நூறு வலையொலியில் கூட திருக்குறள் பற்றி நானும் வள்ளுவ செல்வர் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி அவர்களும் உரையாடுகிற ஒரு தொடரை தொடங்கி இருக்கிறோம். தொடங்கும் போதே நான் சொன்னேன், இன்றைய அரசியல் அடிதடிகளை பற்றி பேசினால் ஐம்பதாயிரம் பேர் பார்ப்பார்கள் என்றால், திருக்குறளை பற்றி பேசினால் ஐந்தாயிரம் பேர் பார்த்தாலே வெற்றி தான் என்று சொன்னேன். இன்றைக்கு வரைக்கும் ஒரு வாரத்தில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் பார்த்திருக்கிறார்கள். நான் அதை குறை என்று கருதவில்லை. மூவாயிரத்தி ஐநூறு பேர் முக்கால் மணி நேரம் திருக்குறள் பற்றிய ஆழ்ந்த உரையாடலை கேட்பதற்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பதே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதனை வடிவேல் சிவா அவர்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்து ஒரு திருக்குறளுக்கான அந்த குறும்படத்தை மட்டும் நான் பார்த்தேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்கிற அந்த திருக்குறளுக்கு ஒரு ஐந்து நிமிடத்தில் ஓடுகிற ஒரு படத்தை இவர்கள் தயாரித்திருக்கிறார்கள். அதை மட்டும் நான் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்து கொண்டிருக்கிற போதே அந்த குறள் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அதுதான் அந்த படத்தினுடைய வெற்றி. ஒரு பெரியவர் நடித்த தோழரும் இங்கேதான் இருக்கிறார். அவர் தன் மகன் வீட்டில தங்கி இருக்கிறார். நான் அந்த காட்சிக்காக சொல்கிறேன். அந்த வசனம் எப்படி இருக்கிறது?
அந்த நாவினால் சுட்ட வடு என்றால் அது என்ன என்பதற்காக அதை சொல்லுகிறேன். தன் மகன் வீட்டிலே இருக்கிறார், வயதானவர், தோட்ட வேலையெல்லாம் பார்த்து விட்டு பசி வந்து விட்டது. மருமகளிடத்திலே வந்து தாய் சாப்பாடு தயாராயிடுச்சான்னு கேட்கிறார், அவ்வளவுதான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, இப்பதான் வேகுது இல்லை, அப்புறம் கொட்டிக்கலாம், அவ்வளவுதான். அது கொட்டுகிறது. அந்த சொல் ஒரு மனிதனை கொட்டுகிறது. அதுதான் தீயினால் சுடுவ தீயினால் சுடுவதை விட கொடுமையானது. அந்த அந்த படத்திலேயே ஒரு காட்சி இருக்கிறது. அடுத்த காட்சியிலே ஒரு குழந்தை அந்த தீ காயப்பட்டு விடுகிறது, அந்த காயம் ஆறுகிறது, இது ஆறவில்லை என்பதை ஒரு படமாக காட்டியிருக்கிற அழகை நான் பார்த்து ரசித்தேன். சரியாக சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு என்னால் வர இயலாத சூழலில் தான் நான் இருந்தேன். ஒரு கண் அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஏறத்தாழ பதினைந்து நாள்கள் நான் இப்படி வீட்டில் இருந்ததே இல்லை. பதினைந்து நாள்கள் வீட்டிலேயே இருந்துவிட்டு இன்று காலையிலே இருந்து எங்கள் திராவிட பள்ளி நேர்முக சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர் அருள்மொழி பேசிக் கொண்டிருக்கிறார். நான் அங்கு பத்து மணிக்கெல்லாம் இருந்திருக்க வேண்டும். ஆனாலும் வடிவேல் சிவா இங்கே என்னை அழைத்து வந்திருக்கிறார் என்பதை விட வள்ளுவர் என்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஒரு சாதாரணமான ஒரு திரைப்பட தொடக்க விழாவாக இருந்தால் மன்னித்துக் கொள்ள வேண்டும், வர இயலாது என்றுதான் சொல்லியிருப்பேன். வள்ளுவரை ஒருவர் திரைப்படமாக்கும் போது வர இயலாது என்று சொல்லுவது தமிழுக்கும் இந்த சமூகத்துக்கும் செய்கிற துரோகமாக இருக்கும். ஆனாலும் ஒரு அனுமதியோடு தான் வந்தேன். பதினோரு மணிக்கு வந்துவிட்டு நான் பத்து ஐம்பதுக்கே வந்துட்டேன். பதினோரு மணிக்கு தொடங்குங்கள், பதினொன்று பதினைந்துக்கு என்னை விட்டுவிட வேண்டும் என்கிற வாக்குறுதியை கேட்டுக்கொண்டுதான் வந்தேன். ஆனால் நிகழ்ச்சி தொடங்கியதே பதினொன்று முக்கால் தான் என்பதால் அவர்களாலும் தவிர்க்க இயலவில்லை. எனவே நான் பேசி முடித்துவிட்டு உடனடியாக புறப்பட்டால் அதற்காக இந்த அவை என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அங்கே எல்லோரும் காத்திருக்கிறார்கள். எனவே என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். வள்ளுவரை பெருமைப்படுத்துவதற்காக நாம் வரவில்லை, வள்ளுவரால் பெருமை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். அதுதான் உண்மையான செய்தி. ஐந்து மொழிகள் என்பது எனக்கு இன்னமும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாமே நமக்குள் பேசிக்கொண்டு தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிர்தம் அவரது மொழியாகும் என்று நாமக்கல் கவிஞர் யாரிடத்தில் சொன்னார் என்றால் தமிழரிடத்திலே தான் சொன்னார். தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, அப்படியா என்று தமிழர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அமிர்தம் அவரது மொழியாகும் என்று தமிழர்களிடத்தில் தான் சொன்னார், அப்படியா என்று கேட்டுக்கொண்டார்கள். இல்லை, இப்போது நாம் வடக்கே சொல்லலாம், தெற்கே சொல்லலாம், வெளிநாடுகளிலேயும் சொல்லலாம். அன்றைக்கு ஒரு வியப்பான செய்தியை நான் பார்த்தேன். நான் ஒரு வலையொலியிலே பேசிய பேச்சை ஒரு நண்பர் ஒளிபரப்பினார். என்ன வியப்பு என்றால், நான் இந்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்தியில ஒரு எழுத்து கூட தெரியாது. எனக்கு தமிழ் தான் தெரியும், அரைகுறையாக ஆங்கிலம் தெரியும். ஆனால் நான் எனக்கே தெரியாமல் எப்படி இந்தியிலே பேசுகிறேன் என்றால், இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற செயற்கை நுண்ணறிவு மூலமாக நீங்கள் எந்த மொழியில் பேசினாலும் அதை இன்னொரு மொழியிலே கொண்டு வந்து விடலாம் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறோம். இது வளர்ச்சி தான், ஆனாலும் கொஞ்சம் ஆபத்தான வளர்ச்சி.
இந்தியில என்ன பேசுகிறேன் என்று எனக்கே தெரியாது. ஏன் இப்படி பேசினாய் என்றால் நான் பேசவே இல்லை என்று சொல்ல முடியாது. எனவே அறிவியலினுடைய வளர்ச்சி அதனுடைய உச்சத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அதை நன்மைகளுக்காக, சமூக மாற்றங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த திருவள்ளுவர் திருக்குறள் காணொலி அகம் என்கிற அந்த பெயரே நமக்கு மகிழ்ச்சி தருகிறது. அதை தொடங்கி இருக்கிற அனைவருக்கும் மேடையில அண்ணன் முத்துலிங்கம் உட்பட மூத்தவர்கள் பலரும் இருக்கிறார்கள். தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் அன்பு செல்வன் இருக்கிறார். எனவே ஐயா ரத்னவேல் அவர்கள் தமிழ் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் எவ்வளவு பற்றுடையவர் என்பதை நான் அறிவேன். தோழர் கயல் அமர்ந்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு அரங்கில் அதனை திறந்து வைக்கிற வாய்ப்பையும் பெருமையும் எனக்கு அளித்திருப்பதற்காகவும் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த திருக்குறள் காணொலி அகம் வளர வேண்டும், பரவ வேண்டும், நல்ல திருக்குறள் கருத்துக்களை மக்களிடம் பரப்ப வேண்டும் என்கிற என்னுடைய விருப்பத்தை சொல்லி வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.